மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, நம்ம அரசியல் நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நான் வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு உங்க பர்த்டேல, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆமா,
என்றும் போல இனிமையா இளமையா நீங்க எப்போதும் போல வாழணும்னு சொல்லிட்டு நம்ம அரசியல் டீம் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்து நான் தெரிவிக்கிறேன்.
ரொம்ப
சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அரசியலை இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்?
கண்டிப்பா தினேஷ், அரசியல்ல நிறைய விஷயம் இருக்கு. அதுக்கு முன்னாடி இது என்ன ஸ்பெஷல் மாசம் தெரியுமா?
செப்டம்பர் மாசம்.
அது இல்ல, இன்னொரு ஸ்பெஷல் மாசம் இது.
இன்னொரு ஸ்பெஷல் மாசம் என்னன்னு ஒன்றும் புரியலையே.
ஒரு பக்திமயமான ஒரு மாசம், புரட்டாசி மாசம்.
ஓ, ஓகே, புரட்டாசி மாசம்.
ஆமா, யாரும் நான்வெஜ் நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. எல்லாரும் வந்து சாமிக்காக இந்த ஒரு மாசம் ஃபுல்லாவே வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க. பெருமாளை வந்து ரொம்ப அதிகமா கும்பிடுவாங்க.
ம்,
அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாசத்துல நடக்கும். சோ அதுல முக்கியமா இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்கு.
என்ன விஷயம் நடந்தது
புதுசா ஒரு சாமி வந்திருக்காங்க புரட்டாசி மாசத்துல.
புரட்டாசி மாசத்துல? யாரு அந்த புதுசா சாமி கிளம்பி இருக்கிறது?
ஆமா ஆமா, வேற யாரு, நம்ம மோடிஜி தான்.
யாரு? ஓ, மோடி ஜியை விட்டுட்டு அடுத்த லெவல் ஒரு சாமியாக்கிட்டீங்க.
ஆமா, ஏன்னா நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நேத்து மோடிக்கு பர்த்டேல, இன்னைக்கு எனக்கு பர்த்டே, நேத்து வந்து மோடிக்கு பர்த்டே.
ஓகே. ஆமா. ம்,
சோ அவரை வந்து நேத்து தெய்வமா ஒருத்தர் வச்சு போட்டோலாம் வச்சு சாமி கும்பிட்டுருக்காரு.
ஆமா, குஜராத் மாநிலத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது நம்மளுக்கு நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து நம்ம மோடி வந்து என்ன சொன்னார்னா, நான் வந்து வந்து மனித பிறவியே இல்லை, நான் பயாலஜிக்கலா பிறக்கவே இல்லை, நான் வந்து கடவுளால நான் வந்து அனுப்பப்பட்டவன், நான் அவதாரம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ம். ஆமா. ம். ஆமா.
இதை வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, அவங்களுடைய அம்மா இறந்த பிறகுதான் தான் உணர்ந்ததாக வந்து அவர் சொன்னாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த மாதிரி பேச்சு வந்ததே இல்லை. ஏன்னா 10 வருஷம் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஆட்சி ஆண்டு இருக்காரு. அப்பெல்லாம் அவருக்கு வந்து உதிக்காத ஞானம் இந்த முறை வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து என்ன பண்ணியிருந்தாரு, பிரச்சாரங்களை மேற்கொள்ளும் பொழுது இந்த விஷயத்த வந்து அவர் என்ன பண்ணாரு, சொல்லியிருந்தாரு. அதுவும் இல்லாம சிறுபான்மையர்களுக்கு ஆப்போசிட்டா பேசின்னு இருக்கும்போது என்ன பண்ணியிருந்தாரு, இந்த விஷயத்த பேசினாரு. இந்த விஷயத்தை ஏன் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் உள்ள ஆழ்ந்து பார்த்தோம்னா, RSSக்கும் பாஜகவுக்கும் கொஞ்சம் வந்து என்ன பண்ணிருந்தா அந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து கொஞ்சம் போர் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஆமா.
நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா RSS வந்து பாஜகவுக்கு வேலை செய்யல, உள்ளடி வேலைலாம் பார்த்தாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்திருந்தது. ஸோ அவங்கள கூழ்படுத்துற விதமா என்ன பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்ன பண்ணாரு, சிறுபான்மையினர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆப்போசிட்டா பேசுறது, அவங்கள கண்டித்து பேசுறது, இந்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுறது போக நானே கடவுளுடைய அவதாரம் தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாரு.
ம்.
இதை வந்து பாஜக ஆதரவாளர்கள் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு ரசிக்கிற தன்மையில போனாலும் RSS காரங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இதை முழுமையா வந்து என்ன பண்ணாங்க, கண்டிச்சாங்க, எதிர்க்கவும் ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
அதாவது கடவுளோட இந்த பண்ண ஒப்பிடுறாரு, நான் தான் கடவுள் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் போயிடுறாரு. இதனாலே வந்து என்ன பண்ணாங்கன்னா இன்னும் அவர்களுக்கு வந்து முற்றுள் மோதல் வந்து அதிகமா ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நான் வந்து இந்துக்களுக்காக நான் நிறைய பண்றேன், இந்துக்களுக்காக நான் நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் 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 சொல்லிட்டு அப்படியே அவர் போராட்டம் பண்ண. இப்போ வந்து என்ன பண்ணேன்னா, இப்போ குஜராத்ல ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காரு, மோடியோட பர்த்டேக்கு வந்து என்ன பண்ணிருக்காரு, நவீன உலக விஸ்வகர்த்தா இவர் தான், மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த மோடி வந்து முகத்தை வந்து என்ன பண்ணிருக்காரு, சாமி ரேஞ்சுக்கு வடிவமைச்சு பூஜைலாம் பண்ணி தீபாரதனால காமிச்சு சாமியாவே என்ன பண்றாங்கன்னா பாவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
இதை வந்து RSS வந்து முழுமையா கண்டிக்குது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த பாஜக காரங்க இருக்காங்களா, இதை வந்து ரசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா பாஜக காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களை வந்து ஒரு குறைவாவோ தர குறைவாவோ ஒரு சின்னதா ஒரு இழிவாவோ பேசிட்டாலும் சரி, எதனா ஒரு சித்தரிச்சிட்டாலும் சரி, உடனே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பொங்கி எழுவாங்க.
ம். ஆமா.
அது எப்படி எங்களுடைய கடவுளை வந்து நீங்க இது மாதிரிலாம் பண்ணலாம், அது மாதிரிலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விஸ்வகர்த்தா அப்படின்ற மாதிரி நவீன உலக விஸ்வகர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு மோடி தன்னுடைய போட்டோ வந்து ஒருத்தர் வந்து இது மாதிரி பண்ணியிருக்கும் போது பாஜக காரங்க இதை குறித்து எந்தவித கண்டமும் தெரிவிக்கல அப்படின்றதான் சொல்லலாம்.
எப்படி தெரிவிப்பாங்க?
ஆமா, பாஜக காரங்க தெரிவிக்கல. ஒருவேளை மோடி போட்டோ போட்டதுனால வந்து என்ன பண்றாங்கன்னா இது மாதிரி செய்யறாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஆமா, ஏத்துக்கிறாங்க.
ஏன்னா நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி சிவன் போட்டோவை வச்சு கடுமையா வந்து என்ன பண்ணியிருந்தாரு, பேசியிருந்தாரு.
ம்.
அதுக்கே பல கண்டனங்கள்லாம் தெரிவிச்சாங்க. அது எப்படி சிவன் போட்டோ வச்சு இவர் வந்து இந்த மாதிரி வந்து சித்தரிக்கலாம், பேசலாம், அவதூறா பேசலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமா. ம்.
ஏன்னா அவர் பேசுறது வந்து நியாயமா தான் இருந்துச்சு, ராகுல் காந்தி பேசுறது வந்து நியாயமா தான் இருந்துச்சு.
ம். ம்.
ஆனா இவங்க வந்து என்ன பண்ணாங்க, பொங்கி எழுந்தாங்க. ஆனா இப்போ மோடி போட்டோவை போட்டே ஒருத்தர் வந்து நவீன உலக விஸ்வகர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு பூஜைலாம் பண்ணாரு. இப்போ வந்து இவங்களுக்கு ஏன் கோபம் வர மாட்டேங்குது, ரோசமே வர மாட்டேங்குது, ஒரு எந்த இதுவும் அந்த மாதிரி கண்டனங்கள் தெரிவிக்கல, எதுவுமே பண்ணல. இதுவே வேற யாருன்னா ஒருத்தர் போட்டோ வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா உடனே எங்க கடவுளை நீங்க அசிங்கப்படுத்திட்டீங்க, எங்க கேவலப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிந்து கட்டுன்னு வருவாங்க. மோடி போட்டோ போட்டதுனால எல்லாரும் கமுக்கமா இருக்காங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் நான் வந்து கடவுளுடைய அவதாரம் தான், எனக்கு வந்து மக்களுக்காக நன்மை செய்யறதுக்காக என்னை கடவுள் அனுப்புனாரு அப்படின்னு சொன்ன மோடி வந்து என்ன பண்ண, மக்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. கார்பரேட் நிறுவனங்களுக்கும் இரண்டு முதலாளிகளுக்கும் தான் வந்து என்ன பண்றாரு, அவர் அதிக அதிகமா செய்யறாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சோ இந்த விவகாரம் வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து தெரியல அப்படின்றது தான் கொஞ்சம் வருத்தமான செயலா இருக்கு.
ம்.
ஆனா இதை குறித்து வந்து எதிர்கட்சிகள் வந்து கடுமையா வந்து விமர்சனம் இந்துக்கள் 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 அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இந்துக்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி இந்துக்களுக்காக வரிஞ்சு கட்டின்னு வர பாஜக இப்போ மோடி போட்டோவை இந்த மாதிரி சித்தரிச்சு வழிபடுறாங்க. இதுக்கு வந்து எந்தவித ரியாக்ஷனும் பண்ணலையே, எந்தவித கண்டனங்களும் தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் குரல் கொடுத்தாலும் பாஜக காரங்க இதை ரசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
கண்டிப்பா. பின்ன ஒரு கடவுளுக்கு ஈக்குவலா வந்து ஒருத்தர் அவங்களோட தலைவரா இருக்கக்கூடியவரை வச்சு பார்க்கும்போது அவங்க எப்படி வந்து குரல் கொடுப்பாங்க, எப்படி வந்து இதுக்காக வந்து அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. சோ அவங்க வந்து இன்னும் அடுத்து இன்னும் வேற எந்தெந்த உருவத்துல எல்லாம் அவரை வந்து வச்சு வணங்க போறாங்க, என்னென்ன அளவுக்கு அவரை வந்து பெருசா கொண்டு போக போறாங்க பாஜகல அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு ரசிகர்கள்லாம் வந்து அவருக்காக இருக்காங்க. சோ நல்ல விஷயங்கள் பண்ணி இந்த மாதிரி நல்ல விஷயமா வந்துச்சுன்னா அது வரைக்கும் ஓகே. பட் இந்த இப்படி எல்லாம் மூட நம்பிக்கை வச்சு பண்றதோ இல்லாட்டி இப்படி போட்டோ வச்சு வழிபடுறதோ அதை வந்து ஊக்குவிக்கிறதோன்றது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம்.
அடுத்ததா தினேஷ், இப்போ வந்து ஒரு தப்பு பண்ணா என்ன தண்டனை கொடுப்பாங்க?
தப்பு தண்டனை எந்த தப்புக்கு ஏத்த மாதிரி ஒரு தண்டனைகள்லாம் இருக்கு. ஆயுள் தண்டனை இருக்கு, இத்தனை மாசம் சிறை தண்டனை இருக்கு, அபராதம் இருக்குது.
ம்.
அது தப்புக்கு ஏத்த மாதிரி தண்டனைகள் இருக்கு.
ம். ஆனா தண்டனை வந்து மனுஷாளுங்களுக்கு கொடுப்பாங்க, எந்த மனுஷன் தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆமா.
ஆனா குஜராத்ல என்ன நடக்குது அப்படின்னா, ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க சம்பந்தப்பட்ட வீடுகள், கட்டிடங்கள், அலுவலகங்கள் இது எல்லாத்தையும் புல்டோசர் வச்சு இடிச்சிடுறாங்களாமே, என்ன விஷயம் அது?
ஆமா, இந்த புல்டோசர் கல்ச்சருக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் பாஜக ஆளும் மாநிலங்களா இது இருக்குது.
ம். ம்.
இந்த இடங்கள்ல வந்து என்னன்னா ஒருத்தர் யாருன்னா தப்பு செஞ்சுட்டாவோ இல்ல கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா கேள்வி கேட்டுட்டாவோ உடனே என்ன பண்றாங்க, அந்த அவங்களுக்கு சொந்தமான அலுவலகங்களாக இருக்கட்டும், இல்ல அவங்க வீடுகளா இருக்கட்டும், இல்ல அவங்க வந்து கம்பெனி ஏதோ குடோன் ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட கட்டிடங்களை வந்து புல்டோசர் வச்சு என்ன பண்றாங்க, தரமட்டமாக்குறதை தான் கல்ச்சரா வச்சுட்டு இருக்காங்க உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும். குறிப்பா வந்து இஸ்லாமியர்கள் இவங்களை வந்து குறித்தாக்கி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுநல வழக்கு ஒண்ணு வந்து உச்சநீதிமன்றத்துல தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டா அவங்களுக்கு தண்டனை ஒண்ணுன்னு என்ன பண்றோம், சட்ட ரீதியா நம்மளுக்கு ஒண்ணு கொடுக்குறோம்.
ஆமா.
அதுக்காக போயிட்டு அவங்களுடைய சொத்துக்களையோ அவங்களுடைய உடைமைகளையோ நம்ம சேதாரப்படுத்துறது இல்ல.
ஆமா.
தனிப்பட்ட நபர் ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு சட்ட ரீதியா நம்மளுக்கு என்ன தண்டனையோ அதை நம்ம கொடுத்துடுறோம். ஆனா கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து தப்பு செஞ்சுட்டாலோ இல்ல இப்போ அரசாங்கத்தை எதிர்த்து எதனா ஒரு கேள்வி கேட்டுட்டா உடனே என்ன பண்றீங்க, நீங்க போயிட்டு என்ன பண்றீங்க, உங்க சொத்துக்களை நீங்க சேதாரப்படுத்துறீங்க, புல்டோசர் கல்ச்சரை நீங்க வந்து கொண்டு இது பண்றீங்கன்னு சொல்லிட்டு பகிரங்கமா கேள்வி கேட்டாங்க.
ஆமா.
குறிப்பா வந்து சிறுபான்மையினரை குறிவைத்து நீங்க தாக்குறதா இருக்கு அப்படின்ற மாதிரி நீதிபதிகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஜட்ஜி வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்களாம்.
ம்.
ஆனா இந்த விஷயம் வந்து உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் ரொம்பவே பரவலா நடந்திருக்கு. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் அவர் வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. அவர் அந்த அரசாங்கத்தை பத்தி எதனா ஒரு சின்னதா வந்து எதனா ஒரு கமெண்ட் பண்ணிட்டோம்னா உடனே என்ன பண்றாராம், புல்டோசரை வச்சு வந்து தரமட்டமாக்குறாராம். ஆனா இதே உத்தரப்பிரதேசத்துல அதாவது வரம்பு மீறி கட்டுனது இல்ல அபகரிச்சு கட்டின வீடுகளை உட சொத்துக்களை வந்து இவங்க வந்து எதுவுமே கண்டுக்கிறது இல்லையா ஏன் அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் சரமாரியா கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
இது வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு சரியான அடின்னே சொல்லலாம். அது இல்லாம இந்த புல்டோசர் கல்ச்சர் வந்து நீங்க இருக்கிறீங்க, கடைசியில வந்து புல்டோசருக்கே தடை விதிக்கிற மாதிரி வந்துரும் உத்தரப்பிரதேசத்துல.
ம்.
அதனால வந்து இந்த மாதிரியான செயல்கள்ல நீங்க ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லெப்ட் ரைட்டுன்னு வாங்கியிருக்காங்க உச்ச நீதிமன்றம் உத்தரப்பிரதேசத்தையும் மத்திய பிரதேசத்தையும்.
ம்.
ஏன்னா இங்கதான் அந்த மாதிரி கல்ச்சர்லாம் நடக்குது. ஏன்னா அரசாங்கத்தை எதிர்த்து ஒருத்தர் எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாது, சர்வாதிகாரம் அப்படின்ற ஒரு போக்குல வந்து இவங்க போயிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
ஏன்னா பாஜக ஆளும் மாநிலங்கள்னால இப்படிதானே எல்லாரும் கை கட்டி வாய் பொத்தி அவங்க என்ன பண்ணணும், அவங்கள வந்து அடிமையா இருக்கணும் அப்படின்றதுனால.
அடிமையா இருக்கணும்.
ஆனா எல்லாமே வந்து ஒரு எல்லாமே நீடிக்காது, எல்லாம் கொஞ்ச நாள் தான். யாருன்னா ஒருத்தர் எழுந்து நின்று திருப்பி அடிச்சிட்டாங்கன்னா இவங்க எந்த ரேஞ்சுக்கு போவாங்க, எந்த நிலைமைக்கு போவாங்க, எந்த மூலைக்கு போவாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து மக்கள் வந்து பொறுமையா இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு வந்து நான் பொறுமையா இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அடங்கி போறாங்க, அடிமையா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாம் பண்ணியிருந்த கூடாது. என்னைக்கு நான் ஒரு நாள் விழித்து எழுந்துட்டாங்கன்னா அவங்க நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது தான்.
கஷ்டம்.
அதுக்கு உதாரணம் தான் இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இவங்க வந்து ஓவரா என்ன பண்ணியிருந்தாங்க, நாங்க வந்து இப்படி பண்றோம் அப்படின்னா 400க்கு 400 அப்படின்னு ஆட்டம் போட்டிருந்தாங்க.
400க்கு 400
மக்கள் சரியான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதனால வந்து என்ன பண்ணாங்க, அடங்கி உடங்கி இருக்காங்க. இப்ப நடக்க போகிற ஹரியானா காஷ்மீர் சட்டமன்ற எலெக்ஷன் வரும்போது ரிசல்ட் வரும்போது கூட இவங்க மேல மக்கள் எந்த அளவுக்கு அதிருப்தியில இருக்காங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிரும்.
அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை.
ஆமா,
ஆனா இவங்க வந்து என்ன பண்றாங்க, தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு அத்துமீறல்ல சர்வாதிகாரத்துல பயணிக்கிறது வந்து பாஜகவுக்கு நல்லது இல்லை அப்படின்றதான் நம்ம தெரிவித்தது.
கண்டிப்பா பாஜக பண்றது வந்து மக்களுக்கான ஒரு ஆட்சியா இருக்கணுமே தவிர அவங்களுக்காக வந்து எல்லாத்தையும் மாத்தக்கூடிய ஒரு ஆட்சியா இருக்கக்கூடாது. தினேஷ் சொன்ன மாதிரி சர்வாதிகார ஆட்சியா இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து முன்னாடி ஒரு காலத்துல இருந்துச்சு. இப்ப அதையெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பல பேர் வந்து போராடி அந்த ஒரு இண்டிபெண்ட்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. மறுபடியும் எனக்கு தெரிஞ்சு வந்து மோடி அதையே கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து மக்கள் எல்லாருமே வந்து தேர்தல்கள் மூலயமா மட்டும்தான் அவங்களுக்கு நாம பாடத்தை புகட்டவே கண்டிப்பா முடியும். சோ அதனால எல்லாரும் ஒவ்வொரு டைமும் ஓட் பண்ணும்போது ரொம்பவே யோசிச்சு ஓட் பண்றது ரொம்ப நல்லது. அப்புறம் தினேஷ், இப்போ vijay வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி கட்சியெல்லாம் ஆரம்பிச்சுட்டாரு, கொடியெல்லாம் ரிலீஸ் பண்ணாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. நேத்து வந்து தந்தை பெரியாரோட பிறந்த நாள் வந்துச்சு.
ஆமா
சோ அதுக்காக எல்லா தலைவர்களுமே போயிட்டு அவரோட படத்துக்கோ அவரோட இடத்துக்கோ வந்து மலர் தூவி எல்லா அஞ்சலி எல்லாம் செலுத்திட்டு மரியாதையான நிமித்தமான செயல்கள்லாம் செஞ்சுட்டு வந்துருவாங்க. அது எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஆமா
அரசியல் தலைவர்கள் வந்து மறைந்த முன்னாள் தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துறது. சோ அந்த வகையில நேத்து விஜயுமே போயிட்டு, ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு, அடுத்து வந்து எலெக்ஷன் வரப்போகுது, சோ அதுக்காக ஒரு ஆசீர்வாதமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நேத்து போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆமா
அதனால அதை வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தமிழிசை அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏதோ விஜய வந்து நீங்க அப்படியே திமுக சாயல்னு சொல்லி கலாய்ச்செல்லாம் பேசியிருக்காங்களாமே.
ஆமா. அதாவது இதே தமிழிசை சவுந்தரராஜன் வந்து vijay அரசியல் ஸ்டார்ட் பண்ணும்போது வரவேற்த்தாங்க, ஆஹா ஓஹோ அப்படின்லாம் பேசினாங்க.
ஆமா சொன்னாங்க.
ஆனா இப்போ பெரியாருக்கு போயிட்டு அவர் வந்து மரியாதை செலுத்திட்டு வந்தாருப்பா, பெரியார் பர்த்டேக்கு பெரியார் திடலுக்கு போயிட்டு வந்துட்டாரு அப்படின்னு ஒண்ணு தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா என்ன பண்றாங்க, அப்படியே விஜய்க்கு ஆப்போசிட்டா பேசுறாங்க.
ம் ம்
அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜகவுக்கு என்னன்னா பெரியார் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கே பேரு கேட்டாலே அலர்ஜி வந்துடுது போல இருக்கு, ஆட்டம் கண்டுடுறாங்க போல இருக்கு.
ம் ம்
யார் வேணாலும் பெரியாரை தூக்கி நிறுத்துறாங்களோ அவங்களெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க.
ம்
இதே திருமாவளவன் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, திமுக ஆப்போசிட்டா அந்த மது ஒழிப்பு மாநாட்டு வந்து நடத்த போறேன் அப்படின்னும் போது எல்லாரும் தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருந்தாங்க.
ம்
திருமாவளவன் பண்றது கரெக்ட் தாங்க, திருமாவளவன் கேட்கறது நியாயம் தாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு பேசியிருந்தாங்க.
ம்
ஆனா இதுவே வந்து மு க ஸ்டாலினோட அவர் என்ன பண்ணியிருந்தாரு, போயிட்டு மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து இன்வைட் எல்லாம் பண்ணிட்டு வந்து பேட்டி கொடுக்கும்போது அப்ப என்ன பண்ணிருந்தாங்க, உடனே வந்து என்ன பண்ணாங்க, இவர் வந்து நாடகம் ஆடுறாரு, அரசியலுக்காக நாடகம் ஆடுறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி பேசுது.
ஆமா. ம்.
ஒரே வாய் தான், இதற்கு முன்பு இதற்கு பின்பு அப்படின்ற மாதிரி அவங்க பாஜக காரங்க வந்து பேசுறது வாடிக்கையாவே இருக்குது. இதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
vijay கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அவர் வரட்டும், திமுக வந்து அவருக்கு முட்டுக்கட்டையா இருக்கு, திமுக தான் உங்களை வளர விட மாட்டேங்குது, படத்தையே ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்குது, கட்சி எப்படி ஆரம்பிக்கும் அப்படி இப்படின்னு பேசியிருந்தாங்க. இப்ப பெரியார் பர்த்டேக்கு போயிட்டு அவர் பெரியார் திடல்ல வந்து மரியாதை செலுத்திட்டு வந்த பிறகு திமுக சாயலுக்கு எதுக்குப்பா இன்னொரு கட்சி, அதுக்கு திமுக கூட நீங்க சேர்ந்துட்டு போயிடலாமே அப்படின்ற மாதிரி.
ம்.
ஏன்னா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம vijay எடுத்துட்டீங்கன்னா அவருடைய மதசார்பற்ற அரசியல் வந்து ரொம்ப ஒத்து போகுது.
ஆமா.
ஏன்னா அவர் வந்து ஆரம்பிக்கும் பொழுது என்ன சொல்லியிருந்தாரு, அம்பேத்கர், பெரியார், காமராஜர் இந்த அளவுக்கு தான் அவர் வந்து பேசியிருந்தார், பேர்களை யூஸ் பண்ணியிருந்தார். சோ அதுல இருந்து என்ன பண்ணிருந்தா மதசார்பற்ற ஒரு கட்சியா அவர் செயல்படுவாரு அப்படின்ற மாதிரி தெரியுது.
ம்.
ஏன்னா மத அரசியல் தமிழ்நாட்டுல வேலைக்கு ஆகாது அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறேன், கட்சி ஆரம்பிக்கிறேன், என்னுடைய அரசியல் வந்து என்னன்னா மத நம்பிக்கையில தான் இருக்கும் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாரு, கட்சி ஆரம்பிச்சார்.
ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு எவ்வளவு ஸ்ட்ரகிள் வந்தது, எந்த அளவுக்கு அவர் வந்து பேக் அடிச்சாரு அப்படின்றதெல்லாம் அவர் வந்து பார்த்துதான் இருப்பார், பார்க்காம இருக்க மாட்டாரு.
ஆமா.
சோ அதனால மத அரசியல் வந்து இங்க வேலைக்கே ஆகாது அப்படின்னு தெரிஞ்ச vijay வந்து என்ன பண்ணாரு, மத சார்பற்ற கட்சியா தான் நம்மளுக்கு கட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த அம்பேத்கர் பர்த்டேக்கு கூட என்ன சொன்னாங்கன்னா, நிர்வாகிகள்லாம் அவர் கட்டளையிட்டார், நீங்க போயிட்டு டைரக்டா வந்து என்ன பண்ணணும், எல்லாம் வந்து அம்பேத்கருக்கு நீங்க போய் மரியாதை செலுத்துங்க, மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்துங்க அப்படின்னு கட்டளை எல்லாம் போட்டாரு.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு பெரியார் திடலுக்கு டைரக்டாவே போயிட்டு என்ன பண்றாரு, அவர் வந்து பெரியாருக்கு மரியாதை செலுத்திட்டு வந்தார்.
ஆமா. ம்.
சோ அவர் அரசியல் வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி, சமத்துவம், மக்கள் நீதி இவங்களுக்காகவே அவர் பயணிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் தெரிந்தது.
ம்.
இதை பொறுத்துக்க முடியாம பாஜகவில் இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பண்றாங்கன்னா, vijay வந்து என்ன பண்றாங்க, திமுகவுடைய சாயல் தான்ப்பா vijay, அவருடைய முகத்திரை வந்து கிழியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருக்காங்க.
ம்.
ஏன்னா இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் வைத்தறிச்சல் இருக்குமா இல்லையா?
ஆமா, இருக்கும்.
ஏன்னா vijay கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் வந்து என்ன ஒரு கொள்கையெல்லாம் சொல்லல, எந்த இது எந்த பயணிக்க போறெல்லாம் சொல்லல.
ஆமா.
இந்த சமயத்துல பாஜக உள்ள போந்து அவரை வெளிச்சுக்கலாம், நம்மளுக்கு கொஞ்சம் சீட்டு கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு மெஜாரிட்டி கிடைக்கும், நம்மளுக்கு வாக்கு வங்கி சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா அந்த கணக்கெல்லாம் பொய் கணக்குன்னு சொல்லிட்டு vijay பெரியார் திடலுக்கு போன உடனேயே இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அவரு வரமாட்டாருப்பா, நம்ம எதுக்குப்பா தேவு காத்துன்னு இருக்கணும், அவரு பெரியார் திடலுக்கு போயிட்டு வந்துட்டாரு, மத சார்பற்றதான் இருப்பாரு, சமூக நீதி சமத்துவம் அப்படிதான் பேசுவார், நம்மளுக்கு அதை பார்த்தாதான் அலர்ஜி ஆச்சே, அதனால எதுக்கு நம்ம அவர் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜனாக்கா அன்னைக்கு ஆஹா ஓஹோ vijay சூப்பர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திமுக முட்டுக்கட்டை போடுது, அவங்கள வளரிட மாட்டாங்க, மாநாட்டுக்கு பர்மிஷன் தர மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீரை போட்டு இருந்தாங்க.
ம். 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 அலர்ஜி. ஆமா.
இன்னைக்கு எப்படி பேசுறாங்கன்னா, vijay வந்து திமுகவோட சாயல், vijay வந்து திமுக வந்து யாருடைய சாயல இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஆமா.
பெரியாரை யாரெல்லாம் ஏத்துக்கிறீங்களோ, அம்பேத்கரை யாரெல்லாம் ஏத்துக்கிறீங்களோ, அண்ணாவை யாரெல்லாம் ஏத்துக்கிறீங்களோ, எல்லாருக்கும் வந்துன்னா அது ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துடும். சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துடும்.
சம்மதம். ஆமா.
இதுல வந்து நீங்க வந்து ஒரு கட்சியை சார்ந்துதான் இருக்கணும் அப்படின்னா இல்ல, பாஜக இதை ஏத்துக்கிறது இல்லை, அதனால அவங்க தனித்து காண்பிக்கிறாங்க, தனித்து நிக்கிறாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. ஏன்னா அவர் வந்து என்னன்னா, vijay வந்து ஒண்ணு திராவிட கட்சிகள் கூட தான் கூட்டணி வைக்கணும், ஒண்ணு தனித்து நின்னாலும் கூட்டணின்னு வரும்போது திராவிட கட்சிகள் தான் இருக்கணும்.
ஆமா.
ஒண்ணு அதிமுக கூட போகணும், இல்ல திமுக கூட போகணும். அந்த சமயத்துல பாஜக அதிமுக கூட வந்துச்சுன்னா கண்டிப்பா vijay அதுல பயணிக்க மாட்டாரு, வெளியே தான் வருவாரு அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
சோ இதுதான் விஷயம். நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பொங்கி எழுந்ததுக்கு வந்து இதுதான் காரணம். அவங்க ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க, அந்த கணக்கெல்லாம் vijay வந்து சுக்குள் நூறாக்கிட்டாரு. அதனால இப்ப வந்து என்ன பண்றாங்க, கோவம் வந்து என்ன பண்றாங்க, விஜயை சாடி இருக்காங்க.
கண்டிப்பா. பாஜகக்கு எப்படி வந்து ஃபேவரா வேணுமோ அதுக்கேத்த மாதிரி பேசி தலையில தூக்கி உட்கார வச்சுப்பாங்க. இல்ல அவங்களுக்கு பிடிக்காதது ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எவ்வளவுதான் நல்ல விஷயமா இருந்தாலும் உலகமே அதை பாராட்டினாலும் இவங்க மட்டும் வந்து அதுக்கு அகைன்ஸ்டா தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறைய பாஜக பண்ணுவாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இப்படிதான் வந்து நடந்துக்குவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மக்கள் வந்து பெருசா எடுத்துக்காம அப்படியே தட்டி விட்டு போறதுன்றது நல்லது. அப்புறம் தினேஷ், இப்போ கட்சி பணம்லாம் வந்து எல்லாரும் வந்து ஊழல் பண்ணுவாங்க, எடுத்து அபகரிச்சு சேர்த்து வச்சுப்பாங்க. அது எல்லாத்தையும் வந்து தலைமுறை தலைமுறையா இது வரணும் அப்படின்றதுக்காகவே எல்லாமே கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சுப்பாங்க. ஆனா நம்ம seeman என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கட்சி பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சு ஏதோ வட்டிக்கெல்லாம் விடுறாராமே, அவ்வளவு கஷ்டமாமா?
அது ஆமா, கஷ்டம்லாம் இல்ல.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, தான் உழைச்சி சம்பாதிச்ச பணமா இருந்தா அதுல வந்து அந்த கஷ்டங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், அதுல ஒரு பொறுப்பு இருக்கும்.
ம். ம்.
இவருக்கு வந்து என்னன்னா, seeman வந்து தமிழ் ஈழம் அதை வச்சு சம்பாதிக்கிறது தானே பெரிய விஷயமா இருக்கு.
ஆமா.
ஏன்னா நாம் தமிழ்ல வந்து சமீபமா பாத்தீங்கன்னா ஆடியோ கலாச்சாரம் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு.
ம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா காளியம்மாள், அப்புறம் கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கரன், இவங்களை பத்தி அவதூறா பேசின ஆடியோ வந்து பயங்கரமாவே வெளியே வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பெரிய ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்திருச்சு நாம் தமிழர் கட்சிக்குள்ள அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா காளியம்மாலாம் வந்து எந்த அளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து உழைச்சி அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்பீச் எல்லாம் கொடுத்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில வந்து பிரபலமானாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
அந்த அளவுக்கு வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கடுமையா வச்சிருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஒரு போல்டான லேடியை வந்து இவர் வந்து தரக்குறைவா பேசுறது, கேவலமா அசிங்கமா பேசுறதுன்றது வந்து ஏற்றுக்க கூட முடியாத ஒரு விஷயமா இருக்கு. என்னடா இது, தான் வந்து அண்ணன் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, உயிர் கொடுத்தாங்க. ஆனா அவர் வந்து என்னை வந்து தங்கச்சியா நினைக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து என்ன பண்ணாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகி தனியாவே ஒதுங்கி இருந்தாங்க.
ஆமா.
எந்த கட்சி நிகழ்ச்சியிலும் சேரல, எந்த ஒரு கூட்டத்துக்கும் போல, எந்த ஒரு மீட்டிங்கும் போல, எந்த ஒரு நிகழ்ச்சியும் போகாம தனியா தான் உண்டு குடும்பம் உண்டு அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க வீட்டிலேயே ஒதுங்கி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கரன் இவரை குறித்து கூட அவதூறா பேசுனதுனால ரெண்டு பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா கட்சியை விட்டு நீங்கிறோம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் ஒதுங்கியே இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நாம் தமிழர் கட்சியில பயணித்த அநேக தம்பிகள்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா கட்சிகளை விட்டு வெளியே போயிருக்காங்க.
ம்.
குறிப்பா இப்ப என்ன பூதாகரமா எழும்பியிருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு.
ம்.
அதுவும் இல்லாம பொது சொத்தா இருக்கிற கட்சி அலுவலகத்தை தனிப்பட்ட ஒரு நபருக்கு வந்து என்ன பண்ணிருக்காரு, பத்திரம் பண்ணிருக்காரு.
ம்.
அதே மாதிரி கட்சிக்குன்னு வந்த பணத்தை எல்லாம் வந்து வெளியே என்ன பண்ணிருக்காரு, வட்டிக்கு விட்டுருக்காரு.
ம்.
வட்டிக்கு வானவங்களாம் என்ன பண்றாங்க, இந்த ஆன்லைன் ரம்மி இருக்குல்ல, அதுல போட்டு என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் இழந்துட்டாங்க, ஏமாத்துட்டாங்க.
ஆமா. ஏமாந்துடுறாங்க.
இப்ப அந்த பணத்தை திருப்பியும் கேட்க முடியாம கட்சிக்கும் அவர் அந்த பணத்தை போட முடியாம அப்படியே ஒரு மேலோட்டமா காட்டுன்னு இருக்காரு.
ம்.
அது வந்து அவர் வந்து என்ன பண்றாருன்னா யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைங்க. அது கட்சியில வந்து யாருக்கும் முக்கியத்துவம் தெரியல, தான் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இருக்கா, தான் தான் குடும்பம் மட்டும்தான் அவர் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. இதனால வந்து நிறைய அதிருப்தி எல்லாம் இருக்காங்க. கிட்டத்தட்ட 50 நிர்வாகிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அதாவது மேல்மட்ட நிர்வாகிகள் 50 பேர் வந்து என்ன பண்றாங்க, seeman மேல வந்து ரொம்ப அதிருப்தியில இருக்காங்கன்னு சொல்லிட்டு தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி இந்த டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க. ஏன்னா நிறைய நிர்வாகிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெளியே வந்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள்லாம் வந்து என்ன ஏதுன்னு இப்பதான் புரிஞ்சது.
ம்.
ஆரம்பத்துல அப்படியே உணர்ச்சி வசமா பொங்கி பேசுவார். அவர் ஸ்பீச்சை கேட்டால் அப்படியே நம்மளுக்கெல்லாம் ரத்தம் புடைக்கிற மாதிரிலாம் இருக்கும், அந்த அளவுக்கு பேசுவாரு.
ஆமா. ம்.
ஆனா அது அவ்வளவும் வந்து என்னன்னா இவர் வந்து சொகுசா வாழ்றதுக்காகத்தான் எங்களெல்லாம் உசுப்பேத்தி விட்டுட்டு அவரு சொகுசா வாழ்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு வெளியே வந்த சில தம்பிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க.
ம்.
ஏன்னா அவருடைய சுயரூபம் வந்து இப்பதான் வெளியே தெரியுது. தமிழ் ஈழம் அப்படின்ற ஒரு பேரை வச்சுக்கின்னு எந்த அளவுக்கு அவர் சம்பாரிச்சிருக்காரு, வெளிநாட்டுகள்ல வந்து எவ்வளவு பணத்தை அவர் ஈட்டி இருக்காரு, அதை வந்து பொது நலனுக்காக யூஸ் பண்ணாம தன்னுடைய நலனுக்காகவும் தன்னுடைய குடும்ப நலனுக்காகவும் தான் அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கூட கட்சிகள்ல வந்து முக்கியமான பொறுப்புகளை வந்து அவங்க ஒய்ஃபையும் அவங்க பசங்களெல்லாம் கூட்டின்னு வர போறாரு அப்படின்ற மாதிரிலாம் அரசல் புசலா பேசிக்கிறாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியல. நிர்வாகிகள் வெளியில வந்து நிர்வாகிகள் சொல்றாங்க. சோ அதுல என்னன்னா தன்னுடைய ஆதிக்கம் மட்டும்தான் அதுல இருக்கணும். நிர்வாகிகளோட ஒத்துழைப்போ நிர்வாகிகளுக்கு வந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கறதோ அவர் கிடையவே கிடையாது. எல்லா அதிகாரத்தையும் தான் தான் வச்சுக்கிறாரு. அதனாலே நிறைய பேர் அதிருப்தியில இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வெளியே வருவாங்க. சோ seeman வந்து ஆளினால் அழகு ராஜாவா நாம் தமிழர் கட்சியில இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறாரு. ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, சாவு வீடா இருந்தாலும் அங்க நான் தான் இருக்கணும், கல்யாண வீடா இருந்தா அங்க நான் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதுவா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில seeman மட்டும்தான் இருக்கணும்.
போனமா இருக்கணும். ஆமா. மாப்பிள்ளையா இருக்கணும்.
வளர்ந்து வந்தாங்கன்னா அவங்களை எப்படியெல்லாம் அமுக்கணுமோ அப்படிதான். அதுலதான் காளியம்மாள் என்ற பேரும் அவங்களும் வந்து என்ன பண்ணாங்க, அடிபட்டிருக்காங்க. அவங்க எங்க வளர்ந்து வந்துடக்கூடாதோ, தனக்கு மீறி வந்துடக்கூடாதோ, மக்கள் மத்தியில வந்து நம்ம தனக்கு மீறி வந்து வெளியே வர ஆழக்கூடாதோ அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக அவங்கள வந்து இந்த அளவுக்கு கேவலமா பேசி அவங்கள வந்து கட்சி விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்ப பாவம் அந்த அம்மா எங்க இருக்காங்களே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப வேதனையா சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
இதுதான் seeman அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமா சீமானை பத்தி அப்படியே உரிச்சி காட்டிட்டோம்னா பாத்தீங்கன்னா நம்ம வெளியில வந்த தம்பிகள்லாம்.
கண்டிப்பா இது வந்து ஒரு பெரிய மும்முனை போட்டியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், யாரு முன்னாடி வர்றது அப்படின்ற மாதிரி. சோ திராவிட கட்சிகள் தான் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே இருந்துச்சு. பட் இப்போ அது வந்துட்டு திமுக வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இடத்துல வந்து அவங்க ஸ்டாண்ட் பை ஆயிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து தமிழக வெற்றி கழகம், seeman கட்சி, அதுக்கப்புறம் பாஜக, அதிமுக இதெல்லாம் எப்படி வரப்போகுது, இவங்களுக்குள்ளதான் போட்டியே வந்து வரப்போகுது. ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய ட்விஸ்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வர தேர்தலுக்குள்ளவே பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.